வணக்கம் வணக்கம் எந்த வயசுல நீங்க பாட ஆரம்பிச்சீங்க நான் என் சின்ன வயசுல இருந்து பாடுறேம்மா சின்ன வயசுல எந்த வயசுல பாட ஆரம்பிச்சீங்க ஏழு வயசுல இருந்து பாடுவோமா ஆறு மேலத்துல ரெண்டு ரெண்டரை அட்டை இருக்கும் அந்த கடைசி கட்டை இருக்கு இல்லையா அந்த அந்த இந்த வெள்ளை கட்டையில முடியும் அதையும் தாண்டி போகுமா நம்ம சத்தம் அப்படி ஒரு ஒரு கீச்சு சத்தம் சார் இப்போ வந்து நான் இன்னொரு கேள்வி காசப்படுறேன் நீங்க முறைப்படி கர்நாடக சங்கீதம் பயின்றவரா இல்லன்னா நீங்க இயற்கையா பாட ஆரம்பிச்சிட்டீங்களா சார் இயற்கையிலேயே முதல்ல பாடிக்கிட்டு இருந்தேன் எனது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எனக்கு சங்கீதமே தெரியாது அப்ப எல்லாம் கேட்டே பாடிக்கிட்டு இருந்தேன் எதிரொலி பாடகன் பாவதருடைய எதிரொலி பாடகல்னு என்ன சொல்லுவாங்க எனது இருபத்தி ரெண்டாவது வயதுலதான் சங்கீதத்தை கத்துக்கிட்டேன் ராமநாதபுரம் பூச்சி ஸ்ரீனிவாசியார்னு ஒரு பெரிய மகாவித்வான் இருந்தாரு அவருடைய சொந்த மருமான் காரைக்குடி ராஜாமணிங்க முறையோட ஒரு ரெண்டு வருஷம் நான் சங்கீதம் கத்துக்கிட்டேன் அவர் தான் உங்க மானசீக சங்கீதத்துக்கு எனக்கு அஸ்திவாரம் போட்டவர் அவர் தான் ஏன்னா ஸ்வரஜானம் வேணும் ஞானம் வேணும் ஞானம் வேணும் பாவம் வேணும் அத்தனையும் சேர்ந்தால் தான் ஒரு பாடகன்னு ஒத்துக்கொள்ளுவாங்க அவர் அந்த பிச்சை எனக்கு போட்டார் நான் படித்தது ரெண்டு வருஷம் படித்த பாடம் என்னன்னா சங்கீத பிரியர்களுக்கு நான் சொன்னால் தான் புரியும் பனிரெண்டு வருணங்கள் ப பன் வர்ணங்கள் இந்த பனிரெண்டு வர்ணங்களில் நாலு அடதாள வர்ணம் எட்டு ஆதிதாள வர்ணம் ஆக மொத்தம் பனிரெண்டு வர்ணங்கள் படித்தேன் எட்டு கீர்த்தனைகள் படிச்சேன் ரெண்டு வருஷம் பாடும் பிறகு அரங்கேற்றப்படி எல்லாம் பண்ணேன் ஆனா அப்பவும் எனக்கு இந்த எதிரொலி பாடகனா இருந்த பாடி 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 மக்கள்கிட்ட எல்லாம் பழக்கம் இருந்தது பாருங்க அப்ப சங்கீத கச்சேரி பண்றதுக்காக நல்ல வர்ணம் பாடுவேன் கீர்த்தனை பாடுவேன் ராகம் பாடுவேன் அத கேட்க மாட்டாங்க பாவதர் பாட்டை பாடியா சின்ன பாட்டை பாடியா அப்படின்னு அப்பவும் கேட்டாங்க சார் இப்ப உலகத்துல நீங்க பாடின முதல் பாட்டு எது சார் அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கிருஷ்ண விஜயம்னு ஒரு படம் எடுத்தாங்க டைரக்டர் சுந்தர்ராவ் நட்கன்னி அப்போ முதல் மியூசிக் டைரக்டர் எனக்கு பாட்டு சொல்லிக் கொடுத்தவர் காலம் சென்ற எனது அருமை அண்ணன் எஸ்எம் சுப்பையா நாயுடு அவர்கள் சார் எப்படி சார் அப்போ பாடின மாதிரியே இப்பவும் இருக்கீங்க அதுமா சாரீரத்தில் தியாகராஜ சுவாமிகள் பாடியிருக்காங்க கீர்த்தனையில் பாடியிருக்காங்கம்மா ரசன அடிவயத்திலிருந்து வரணும் நாதம் அந்த நாதம் இருந்து கிளம்பி ஹிருதயத்தோட கலந்து கண்டத்தில் வந்து நாசியோட முடியணும் அது என்ன அப்படின்னு பார்த்தா சுருக்கமாக ஓம் அப்படின்னு சொல்றது இந்த அகில உலகமே இந்த ஓம்காரத்தில் தான் நடந்துகிட்டு இருக்கு அந்த ஓம்காரத்தை எப்படி சொல்கிறது பெரும் அடி அடிவயத்திலே சொல்லி பார்க்கலாம் ஓம் அசிங்கமாக இருக்கு ஹிரதயத்தில் கலந்து ஓம்னு கொடுக்குறோம் இதே இங்கே சொல்லும் போது ஓம்னு வருது நாசிலில் வெறும் நாசில் சொல்லலாம் ஓம்னு இருக்கு அப்போ இங்கே நாளும் கலந்தா, ஓ அதுதான் வெண்கலநாதம்னு சொல்லுவாங்க வெண்கலத்தட்டில் ஒரு கட்டையை வச்சுக்கிட்டு எட்ஜிலேயே சுற்றிக்கிட்டே வந்தால் ஓங்காரம்தாம்மா கேட்கும் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் போனோம்னா அந்த மணி கண்டாமணி இருக்கும் அவ்வளவு சுகம் இருக்குமா அது மாதிரி தான் கண்டசாலா பாடுற மாதிரி கண்டாமணி மாதிரி வரணுமா நாதம் அந்த நாதம் தான் எல்லா மனசுலையும் போய் புகழும் அதை நான் ஓம் காரத்திலேயே பாடி பழக்கியாச்சு இப்போ நான் ரொம்ப வித்வான்கள்லாம் என்ன பண்ணுவாங்க இப்போ கர்நாடக சங்கீதமெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க இது என்ன தோடி ராகம் பாடுறாங்க இவ்வளோ சிங்காரமாக இதே வந்து அடக்கி பாடணும் இப்ப என்ன ஆகுதுன்ன சத்தம்னா இருந்து கலந்துகிட்டு அதை அடக்கியாச்சு ஃபில்டர் பண்ணியாச்சு சத்தத்தை அது பேண்ணு கொடுத்தாச்சு அது அசுரகானம் அடக்கியாச்சுன்னா சுரத்யானம் ஆக பாடல் தேவகானமாக இருக்க வேண்டும் அதனால தான் அப்படி அடக்கி பாடி பாடி எனக்கு பழக்கம் ஆயிடுச்சு அன்று முதல் இன்று வரைக்கும் இந்த குரல் மாறாமல் இருந்துக்கிட்டு இருக்கு இருந்தது அது எப்போ ரியலா ஆரம்பிச்சது இன்னும் இருந்துட்டு இருக்கு அது எப்போ ஆரம்பிச்சது இந்த அலை இந்த டிஎம்எஸ் அலை வந்து முதல்ல எனக்கு பாகதர் அலை தான் இருந்தது பாகதர் மாதிரி பாடுவாரப்பா அதனால இவர் படத்தில் பாட வைக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதே ஸ்டைலில் தான் என்ன பாடுவாங்க ராமநாத கானேங்கிறது அருமை அண்ணன் அவர் சிறந்த மியூசிக் டைரக்டர் கர்நாடகத்திலிருந்து அந்த முறை மாறாம சங்கீதம் கொடுத்துக்கிட்டு இருந்தவர் ஒரு சிந்தனை செய் மனமே அந்திகாவதியில கேட்டா கலப்படம் இல்லாத ஒரு அசல் கல்யாணி ராகம் அது ஒரு முறையோட அவர் கொடுத்தாரு ஒரு வசந்தம் இல்லை போல வந்து அவருடைய என்ன பூர்வ ஞானம் மனநிலை இல்லைன்னுட்டு மாவாதரை வச்சு பாட வச்சாரு பாடுங்க வசந்தம் இல்லை போல வந்து பாடலாமா வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் பொறாவே வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே மாயம் நான் அறிவேனே ஓடுவா ஓடிவான ஓடியாந்துடும் சார் ரொம்ப நல்லா பாடியிருக்கேன் சார் இத கேட்ட பெண்கள் அப்படியே மயங்கிருவாங்களே அதுதானே சிவாஜி எல்லாம் எல்லாரும் மயங்கிட்டே இருந்தாங்க சிவாஜிக்கு நீங்க உயிர் கொடுத்தீங்க அவன் அது நான் சொல்ல மாட்டேன் அவர் நடிச்சதுனால எனக்கு புகழ் வந்தது நான் ஒன்னு சொல்றேம்மா எம்ஜிஆருக்கும் பாடி இருக்கேன் சிவாஜிக்கும் பாடி இருக்கேன் எம்ஜிஆருக்கு நான் பாடினதுனால எனக்கு பேர் வந்தது சிவாஜிக்கு பாடினதுனால சிவாஜிக்கு பேர் வந்தது ஏன்னா சிவாஜி கிட்ட என்னுடைய பாட்டு அவர் பாட்டா மாறிடுச்சம்மா எம்ஜிஆர் செஞ்ச வருது

என்னுடைய சாரீரத்தில் தொண்டையில் பாட வராது எவ்வளவு பேஸில் வந்தாலும் எவ்வளவு மேலே போனாலும் நேச்சுரலான ஒரு சத்தம் இருக்கிறதுனால அதை உணர்ந்து உணர்ந்து அனுபவித்து பாடுறது அப்படி இந்த பாவம்ங்கிறது எப்படி வந்தது நாம் பேசக்கூடிய மேட்டர்லேயே நாம் ஒன்றிட்டோம்னா அந்த பாவம் வந்துடும் ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா எப்படி இருக்கீங்க ஐயா உங்களை பார்த்தா எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கையா

அந்த காலத்துல முத்துராமன் ஜெய்சங்கர் ரவிச்சந்திரன் நாகேஷ் அப்படி இருக்கும் கூட கூட பாடி இருக்கீங்க ஆனா கண்ணை மூட்டிட்டு கேக்கும் உண்மையாவே முத்துராமன் பாடுற மாதிரி இருக்கும் நாகேஷ் பாடுற மாதிரி இருக்கும் இதெல்லாம் எப்படி சார் அவங்களோட பேசி பழகிட்டு பாடுவீங்களா அதேதான் முதல்ல ஒரு நடிகருக்கு பாடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு டைம் சிவாஜியை சந்திச்சேன் அவரை சந்திக்கிறதுக்கு தூக்கு தூக்கு டைம் அந்த தூக்கு தூக்கியில் நான் பாடுறதுக்காக போயிருக்கும் போது முதல்ல என்னை அந்த ப்ரொடியூசர் வந்து என்னை கான்ட்ராக்ட் பண்ணிட்டார் கான்ட்ராக்ட் பண்ணிவிட்டு ரிஹர்சலுக்காக நான் போயிருந்தேன் போயிருக்கும் போது சார் ஒரு ப்ராப்ளம் சார் ஒரு பராசக்தி சிதம்பரம் ஜெயராமணன் தான் அவர் பாடியிருக்கார் அதனால் அந்த புகழ் அவருக்கு இருக்கிறதுனால அவர் தான் தனக்கு பாடணும் அப்படின்ட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கப்பா சிவாஜி அவர்களுக்கும் எல்லோரும் அபிப்பிராயப்படுறாங்க அதனால் இந்த ப்ராப்ளம் இருக்கு எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு அப்போ நான் சொன்னேன் ஏதோ பாடணும்னுட்டு என் தலையீழ்தான் நடக்கட்டும் நான் வந்தேன் நீங்கள் கூப்பிட்டீங்க அக்ரிமெண்ட்டு போட்டீங்க பாடலாம்னுட்டு வந்திருக்கேன் ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ஒரு ஓசியிலேயே பணம் நீங்கள் கொடுக்க வேணாம் ஒரு மூணு பாட்டு இலவசமாக பாடி கொடுக்குறேன் அந்த பாட்டை திருவாளர் சிவாஜி அவர்கள் வந்து கேட்கட்டும் கேட்டு அவருக்கு பிடித்தால் நான் பாடுறேன் இல்லைன்னா அவரை ஹிந்தி படிச்சிருக்கேன் எஸ் எஸ்எல்சி வரை இங்கிலீஷ் படிச்சிருக்கேன் எனக்கு புக்கீப்பிங் வந்து செகண்ட் லாங்குவேஜ் என்ன ஒரு ஆடிட்டரா கூட நான் ஒர்க் பண்ணிடுறேன் அவ்வளவு ஞானம் இருக்கு எங்கேயாவது ஒரு உத்தியோகத்துக்கு போயிடுறோம் போகிறோம் அப்படின்னுட்டு சொன்னம்மா அப்படி சந்திக்கக்கூடிய நேரம் பாட்டு மூணு பாட்டு எடுத்தாச்சு எடுத்த மூணு பாட்டு என்ன பாட்டு சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே சூரியனும் உமையே அந்த ஒரு பாட்டு கண்டால் கொள்ளும் விஷமாம் கண்டனகு மங்கையரே மூணு கட்ட சுதி அந்த பெண்களை நம்பாதேன்னு ஒரு பாட்டு அப்புறம் அது மாத்திரம் ஏராத

ஏன்னா இன்னைக்கு அகில உலகத்திலே ஒரு ஒரு சிறந்த நடிகர் இருக்காருன்னா நம்ம தமிழ்நாடு செய்த தவப்பையன் ஒரு சிவாஜி அவர்கள் தான் அவர்களுக்கு நான் பாடியிருக்கேங்கிற ஒரு பெருமை இருக்கே அவருக்கு மேலே நான் ரொம்ப பெருமையாக நினைப்பேன் அந்த ஒரு பாக்கியத்தில் நான் இருந்துகிட்டு இருக்கேன் அப்போ முத முத இந்த மூணு பாட்டையும் அவர் அவர் என்ன நினைச்சிருக்காரு பராசக்தி கணேசனுக்கு சிதம்பரம் ஜெயராமன் பாடணும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் இருந்தாங்க அதனால் பராசக்தி ரொம்ப நல்லா ஓடிடுச்சு அது அவங்க நினைக்கிறதில் ஒன்றும் தப்பு இல்லை இந்த குரலை கேட்டதுக்கப்புறம் என்ன மரியாதை வருதுன்ட்டு நான் பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருந்தேன் பக்கத்தில் எனது அருமை அண்ணன் ராமநாதையர் அவங்க இருக்காங்க முதல்ல வந்தது சுந்தரி சௌந்தரி அவர் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு அப்படியே தாளம் போட்டு கேட்டார் பெண்களை நம்ம வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இப்படி சாஞ்சி உட்காந்துருந்தவர் கொஞ்சம் நேரம் நிமிந்தார் ஏராத மலைதான் இல்ல பாட்டு வந்தது போடு திமி திமி தீமி தான் தக்கோனார் இதை வந்த உடனே அவரே தாளம் போட ஆரம்பிச்சிட்டார் தாளம் போட்டு ரொம்ப ரசிக்கிறாரு பாட்டு கேட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன சாமி ஆறு பாடி இருக்காங்க இந்த பாட்டை அப்படின்னு கேட்டார் மதுரை பையன் சௌந்தரராஜன்ட்டு என்னை பார்த்து என்னை கூப்பிடுறார் இப்போ அவர் குரல்லையே பேசுறாரு வாங்கையா பக்கத்தில் வாங்கையா ரொம்ப நல்லா பாடி இருக்கீங்க இந்த படத்துல பூராவும் நீங்களே பாடுங்க அப்படின்னு முதுகலை தட்டி கொடுத்தாரு அப்பவே ஜட்ஜ் பண்ணிட்டேன் இவருடைய குரல் எங்க இருக்கு இருந்து வருது அத மனசுல வச்சுக்கிட்டேன் பாடும் போதெல்லாம் அடிவையத்தில் இருந்தே பாடணும் எனக்கு குரல் வளம் இருக்கிறதுனால இந்த சாமர்த்தியம் செல்லுபடி இந்த குரல் வளம் முழு பெருமான எனக்கு கொடுத்து இதெல்லாம் என்னுடைய சாமர்த்தியம் எல்லாம் செல்லுபடி ஆயிருக்காது அதுக்கப்புறம்தான் தூக்கு தூக்கிங்கிற படத்தில் நாம் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் ஆழ்வார்பேட்டை பிள்ளையார் கோவில் சந்தையில் பத்து ரூபாய் ஒரு வாடகை கொடுத்து ஒரு ரூமில் இருந்தேன் நான் ஒரு பழைய சைக்கிளில் ஒவ்வொரு போய் போய் சுற்றிட்டு சுற்றிட்டு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஆறானா சாப்பாடு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு சுற்றிக்கிட்டு இருந்தவனே அந்த தெருவில் பத்து கார் வந்து நிற்கும்மா அந்த தெருவில் இருக்கிறவங்களாம் யாருக்காகிய அந்த கார் வந்து நிற்கிது ஆமாய் அந்த பச்சை சைக்கிளில் ஒரு ஆள் போயிட்டே இருக்குமே அதுதான் தூக்கு தூக்கியில் பாடியிருக்கான் என்ன அவருக்காதான் தான் இத்தனை கார் வந்து நிற்கிது தூக்கு தூக்கி வருவதற்கு முன்னாடி சைக்கிளில் கம்பெனிகளுக்கு போய் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன் தூக்கு தூக்கி படம் வந்ததுக்கப்புறம் ப்ரொடியூசர்கள் என்னை தேடி வர ஆரம்பித்து விட்டார்கள் இந்த புண்ணியம் யாருக்கு நான் சொல்றது அந்த ராமநாதையர் மியூசிக் போட்டாரே அவருக்கும் அந்த ப்ரொடியூசர்கள் படம் எடுத்தாங்களே அவங்களுக்கும் நான் கொடுத்த பாட்ட தன்னுடைய பாட்டாகவே மாத்தி அந்த உணர்வு பாவத்தோட சிறுவாளர் சிவாஜி அவர்கள் நடிச்சாங்களே அத்தனை பெருமையும் அவருக்குத்தான் சாரும் ரொம்ப ஓடி வந்த களைப்பாட பாடுவீங்க ஆமா அது எப்படி இவங்களால பாட முடிஞ்சிருக்கு அந்த ரியலா இருந்தது ஒரு பாட்டு பாடுறதுக்கு என்ன கூப்பிடுவாங்க டியூன் போட்டிருப்பாங்க எல்லாம் அவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் பாட்டு சொல்லி குடுத்து எனக்கு பாட்டு சொல்லி குடுக்கறதுக்காக கூப்பிடுவாங்க நான் போய் உட்காருவேன் உட்கார்ந்த உடனே பாட்டெல்லாம் கத்துக்கிருவேன் அந்த டியூன் எல்லாம் வாங்கிக்கிடணும் மனசுல வாங்கிட்டு உடனே அந்த கதாசரி அடத்தை போய் உட்கார்வேன் ஐயா இந்த பாட்டினுடைய சுச்சுவேஷன் என்ன எதுக்காக இந்த பாட்டு எந்த இடத்துல பாடுறாங்க அவங்க சூழ்நிலை என்ன இதெல்லாம் கேட்பேன் அப்ப அவங்க சொல்லுவாங்க அவருடைய தில்லவரசியும் சுந்தரராஜனும் சின்ன வயசுல ரொம்ப ஒன்னாவே சுத்திக்கிட்டா இருப்பாங்க காலம் ஊடியது மாறியது அதுல சிவாஜி கோடீஸ்வரன் ஆயிட்டாரு இந்த சுந்தரராஜன் கார் டிரைவர் ஆகிட்டாரு அவருக்கிட்டே காரை ஓட்டிக்கிட்டு இருக்காரு தன்னுடைய ஃப்ரெண்டு ஆனா அந்த சிவாஜிக்கு எப்படி என்னம்னா மனசமிட்டு இந்த டிரைவர்கிட்ட பேச முடியலையா பெரிய கோடிஸ்வரன் இல்லையா ரொம்ப சாதாரணமா டிரைவர்கிட்ட பேச முடியாது அந்த மாதிரி நிலை இருக்கு தான் மருந்துறாரு எப்படி திரிமணம் வளர்ந்துகிட்டு இருந்தானே சரி தனியா ஒரு நாள் போய் பேசணும் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் போறாங்க சார் ஒரு காட்டு பகுதியில போறாங்க வண்டியை நிறுத்திடுறாங்க உடனே பழைய நினைவுகளையே ரெண்டு பேரும் கையை கோத்து விட்டு ஓடுறாங்க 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 மணல் எல்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது மாங்காய் அடிச்சோம் தேங்காய் அடிச்சோம் கியூனு உரட்டிட்டு வரும்போது அந்த பக்கம் ஓடி காமிச்சோம் எப்படிப்பா வாழ்ந்தப்பா அப்படின்னு சந்தோஷமா இருந்துகிட்டு அந்த ஓடுறதுல மூச்சு இறச்சிக்கிட்டு இறச்சிக்கிட்டு அந்த பழைய ஞாபகங்கள் எல்லாம் வருதப்பா அப்படின்னு பாடுறாரு அப்படின்னாங்க பாட்டு நான் வாங்கிக்கிட்டேன் இப்ப எப்படி மூச்சு எரிச்சு பாடுறேன் அது பேசிக்க இங்கிலீஷ் படம் நான் பாத்துருந்தோம் அப்ப எனக்கு ஒரு ஒரு பேராசை அந்த படத்தை பார்க்கும்போது டயலக் மாதிரி பேசிக்கிட்டு கொண்டு போட்டு அதெல்லாம் சேர்த்தேன் அப்படி ஒரு சந்தோஷம் இருந்தது எனக்கு இது மாதிரி ஒரு பாட்டு பாடுறதுக்கு எனக்கு கிடைச்சா இப்படி எல்லாம் ஒரு ரியல் கலைஞனுடைய எண்ணம் இப்படி தான் இருக்கணும் அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்புறம் விஸ்வநாதன் எனக்கு பாட்ட சொல்லி கொடுத்த உடனே சார் டைலாக்ஸ் பாட்டா வருது சவுடா பேசிக் தானே கேட்டு விட்டேன் அவருக்கு உண்மை புரிஞ்சிருக்கேன் ஆமாங்க அதே தான் இங்க வேற ஒண்ணு இல்லை அப்படின்னு இந்த சிச்சுவேஷன் வாங்கிக்கிட்டா ரெக்கார்டிங் போய் நின்றுட்டோம் உள்ள ரெக்கார்டிங் ரூம்ல உட்காந்துருக்காங்க சிவாஜி அண்ணா உட்காந்துருக்காரு டைரக்டர்கள் எல்லாம் ஃபுல்லா ஒரு ரெக்கார்டிங் ரூம்ல இருக்காங்க

நான் அந்த கேரக்டரோட ஒன்று போயிட்டம்மா நான் தான் சிவாஜி என்று நினைச்சு அவர் எப்படி இப்படி எல்லாம் நடிப்பார் எப்படி இப்படி எல்லாம் என்ன செய்வார் எல்லாம் நான் எமூஜியில எக்ஸ்பிரஷன் இருக்கோ இல்லையோ அதை தெரியாது நான் கரெக்டா அது மாதிரி செய்தேன் அது மாதிரி செஞ்சு அந்த பாட்ட நான் கொடுத்தேன் சிவாஜி அவர்கள் இமயமலை உச்சியில போய் நின்றுட்டாங்க அந்த பாட்டு அடகம் இணைவெல்லாம் காவியம் We endow them.